சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி தவறான செய்தியை உன் துணையிடம் பரப்பியது யார்? என்ன தவறான செய்தி என்று முழுமையாக பொறுமையாக கேள். என்று உன் மீது வெறுப்பாக இருக்கும் சில பேர் அல்ல, பல பேர் இன்று கூட உன்னை பற்றி பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ யார் யார் நல்லவர்கள் என்று நீ பழகி வருகிறாயோ அவர்கள் அனைவருமே உனக்கு எதிரான ஒரு வேலையை தான் செய்து கொண்டு வருகிறார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன்னுடன் பழகுபவர்களும் அனைவரும் நல்லவர்களும் அல்ல, அனைவர்களும் கெட்டவர்களும் அல்ல. இருவருமே கலந்தவர்களாகத்தான் உன்னுடன் இருந்து வருகிறார்கள். ஆகையால் நீ யார், எப்படிப்பட்டவர் என்ற நிலையில்தான் நீ இப்பொழுது இருந்து வருகிறாய். நீ எதர்மா யதார்த்தமாக பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் திரிக்கப்பட்டு அதை உன் துணையிடம் செலுத்தி கொண்டு இருக்கிறார்கள். என் குழந்தையே, முன்பே உங்கள் இருவருக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் அதிகப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படித்தான் இப்பொழுதும் உன்னை பற்றி தவறான செய்தியை உன் துணையிடம் ஒப்படைத்து திரித்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அதையும் அவர் நம்பிவிட்டார். அதுதான் உங்களுக்குள் இருக்கும் பெரிய தவறாக இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் முழுமையாக நம்பித்தான் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருவருமே சிக்கி தவிக்கிறீர்கள். ஆனால் இன்னும் அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளவில்லையே என் குழந்தையே. உன் துணையும் இந்த தவறைத்தான் இப்பொழுது செய்து வருகிறார். உன் துணையிடம் தவறான செய்தியை பரப்பியது யார் என்று நான் தெளிவுபடுத்துகிறேன். ஒரு குறிப்பிட்ட நபரிடம் உன் துணைப்பட்ட உன் தனிப்பட்ட விஷயத்தை நீ பகிர்ந்தாயோ அந்த நபரால் தான் இப்பொழுது இந்த விளைவு ஏற்பட்டு உள்ளது. என் குழந்தையே, இந்த தனிப்பட்ட வாழ்க்கையின் விஷயத்தை பகிராதே என்று உன்னிடம் நான் கூறியும் நீ கேட்காமல் இப்பொழுது இந்த பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறாய். உன்னை தவறாக நினைத்து கொண்டிருக்கும் துணையின் மனதில் நான் சென்று பேசப் போகிறேன். உன்னிடம் மட்டும்தான் இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கிறேன் என்று நினைத்து விடாதே. உன் துணையிடமும் நான் இதை பற்றி பேசப் போகிறேன். உன்னிடம் வந்து சேர்ந்த செய்தியை பொய்யானது என்று அவரிடம் புரிய வைத்து உன் மீது நல்ல அபிப்பிராயங்களை நான் செலுத்தப் போகிறேன். இப்பொழுது உன்னிடம் நான் வேண்டி கேட்பது ஒன்றே ஒன்று தான். திரும்ப திரும்ப உன் வாழ்க்கையில் நீ துளைத்து கொண்டு தான் இருக்கிறாய். அதற்கு காரணம் அனைவரிடத்திலும் ஒரே மாதிரியாக நடந்து கொள்வது. யார் யார் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்தால் மட்டுமே உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி தருகிறேன். இருந்தாலும் யாரிடம் எப்படி பேசுவது என்று தெரிந்து நீ பேசினாலே நீ உன் வாழ்க்கையில் பத்திரமாக இருப்பாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நான் உன் மனதில் தெளிவுபடுத்துகிறேன். உன் துணை தைரியமானவர். என்னதான் கெட்ட செயலில் இறங்கினாலும் அவர்களால் உன் வாழ்க்கையை பறித்து செல்ல முடியாது. அதனால் தைரியமாக இரு, உன்னுடன் நான் இருக்கிறேன் என்று மனக்கலக்கம் இல்லாமல் இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.